இந்த இனிய வாய்ப்பினை நல்கிய ஏகேஆர் ஃபீச்சர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குனர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளை மட்டும்தான் தெரிவிக்க முடியும், வேணும்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் பேசலாம், எங்கள் டைம் இல்லாத காரணத்தினால என்னுடன் வேலூரிலிருந்து வருகை தந்திருக்கும் என் சக இசைக்கலைஞர்கள் வேல் தமிழா, சக்தி ஸ்ரீதர், பெர்கஷன்ஸ் பிளேயர் ஆனந்த் மற்றும் சக்தி பின்னணி பாடகி வந்திருக்காங்க, ஒரு ஸ்டாண்ட் பாடியிருக்காங்க, அவங்களும் வந்திருக்காங்க. இப்போ ஹானர் பண்ண முடியாத நேரம். ஸோ இந்த படத்தில் வந்து நான் சாங்கெல்லாம் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஆர்ஆர் பண்ணும்போது எனக்கு சின்ன ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்கள நான் ஹானர் பண்ணி ஆகணும். அதில் சந்தோஷ் குமரேசன் அவர்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கும் ராமர் அவருக்கும் இந்த நேரத்தில் நான் என் நன்றிகளை தெரிவிக்கணும். ஏன்னா எனக்கு என் கூட இருந்து ஆர்ஆருக்கெல்லாம் ரொம்ப துணையாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடன் இணைந்த பணியாற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும்.